وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து வந்த அனைத்து நல்லடியார் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய இந்த வாராந்த வகுப்பிலே ஒரு சில முக்கியமான விடயங்களை, விடயம் என்பதையும் விட ஒரு உபதேசமாக ஒரு செய்தியை இந்த இடத்திலே நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, ஆரம்பமாக இங்கே பேசப்படுகின்ற போது இங்கே பேசுகின்ற விடயங்களை பயான் என்ற ரீதியில் நாம் கேட்டாலும் இங்கே பேசுகின்ற விடயங்கள் நமக்கு ஒரு உபதேசம் என்ற அடிப்படையில் இந்த உரைகளை கேட்கின்ற போது நம்மிடத்தில் நிறைய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு உபதேசமாக ஒரு விடயத்தை நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லுகின்றான், இன்னா அரதுனல் அமானத அல சமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைனா ஐ யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா. அல்லாஹ் சொல்லுகின்றான், நாங்கள் அமானிதத்தை சுமந்து கொள்ள வேண்டும் என்று வானங்களுக்கும் பூமிக்கும் மலைகளுக்கும் கட்டளையிட்ட போது அதனை அது மறுத்து அதை விட்டும் அஞ்சி ஒதுங்கிவிட்டது. வஹமலஹல் இன்சான் இன்னஹு கான வலூமன் ஜஹூலா. ஆனால் அமானிதத்தை மனிதன் சுமந்து கொண்டான், அவன் அநியாயக்காரனாக இருக்கிறான், அவன் அறிவிலியாக இருக்கிறான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லுகின்றான். அன்புள்ள சகோதரர்களே, பொதுவாகவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை சில பண்புகளை கொண்டு, சில இயல்புகளை கொண்டு படைத்திருக்கிறான். அவனுடைய இயல்பில் நல்ல குணங்கள் என்ற இயல்பும் கெட்ட குணங்கள் என்ற இயல்பையும் வைத்துத்தான் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்திருக்கின்றான். நல்ல குணங்களை செய்யுமாறு ஆர்வமூட்டியும் அதற்கான நன்மைகளையும் சொல்லி நன்மை செய்ய வேண்டும் என்று, நல்ல பண்புகளை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஏவுகின்றார்கள். அதுபோன்று கெட்ட குணங்களை அடையாளப்படுத்தி கெட்ட குணங்களை விட்டும் நாம் தூரமாக வேண்டும், அதை விட்டும் விலக வேண்டும். யார் கெட்ட குணங்களை விட்டும் விலகி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அதிகமான நன்மைகளை தருவதாகவும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுகின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் ஒரு முஸ்லிமாக வாழக்கூடிய நாம் எம்மிடத்தில் அதிகமான நல்ல குணங்களை, நல்ல பண்புகளை வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லோரும் நாம் அறிந்த ஒரு விடயம்தான். ஆனால் இந்த இடத்திலே நாம் பேச இருக்கின்ற விடயம் என்னென்று சொன்னால், நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய ஒரு பிரதானமான குணம் என்ன தெரியுமா? நமக்கு எதை நாம் விரும்புகின்றோமோ, தனக்கு எதை நான் ஆசைப்படுவேனோ, தனது உள்ளம் எதை விரும்புமோ அதை மற்றவர்களுக்கு நாம் விரும்பக்கூடியவர்களாக, விரும்புகின்ற ஒரு நல்ல ஒரு மூமினாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லிஅஹி லிஅஹீஹி மா யுஹிப்பு லினஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கும் விரும்பாத வரை அவர் உண்மையான ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப உண்மையான மூமினாக இருந்தால், நம்மிடத்தில் ஒரு ஈமானியத்தான பண்பு இருக்க வேண்டுமாக இருந்தால், நான் எதையெல்லாம் எனக்கு ஆசைப்படுவேனோ அதை மற்றவர்களுக்கும் ஆசைப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. இதை பொதுவாக பல செய்திகளிலிருந்து நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கண்ணாடியை போன்றவர், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கண்ணாடியை போன்றவர். ஒரு முஸ்லிமுக்குரிய சகோதரத்துவத்தை பற்றி சொல்லுகின்ற போது, உங்கள் உடம்பில் ஏதாவது ஒரு உறுப்புக்கு ஏதாவது நடந்து விட்டால் அந்த முழு உறுப்புமே அது வேதனையை அனுபவிக்கும். அந்த உடம்பே முழு வேதனையும் அனுபவிப்பது போன்று தன் சகோதரனுக்கு ஒரு வேதனை வந்து விட்டால், ஒரு கஷ்டம் வந்து விட்டால், ஒரு துன்பம் வந்து விட்டால், தனக்கும் அது வந்த மாதிரி ஒரு மனிதன் உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டால் அவன்தான் உண்மையான ஈமான் கொண்டவன் என்று மார்க்கம் எமக்கு சொல்லுகின்றது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகளை புரிந்து கொண்டவர்களாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் இந்த இஸ்லாத்தில் மிகச் சிறப்பான ஒரு விடயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து காரியங்களுக்கும் அழகாக வழிகாட்டியிருப்பதுதான் இஸ்லாம். அதான் இஸ்லாத்திலே தனிச்சிறப்பு. அது எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியங்கள் அனைத்துக்கும் அழகான வழிகாட்டிதான், அழகான நிவாரணிதான் அல்லாஹ்வுடைய திருவேதமும் நபியுடைய தன் நபி மொழியும் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். அன்புள்ள சகோதரிகளே, அந்த அடிப்படையில் இன்று பொதுவாக சமூக வலைதளங்களில் இன்று நமது முஸ்லிம்கள் நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம், இந்த சமூக வலைதளங்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சுருக்கமாக நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள சகோதரிகளே, இந்த உபதேசத்தை இந்த இடத்திலே பேச இருப்பதற்கான நோக்கம், இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், நம்மில் அதிகமானவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம், ஒரு குறிப்பிட்ட ஒரு காலமாக, ஒரு குறிப்பிட்ட சில நாட்களாக ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ கிளிப்ஸ், ஒரு ஆடியோ கிளிப்ஸ், ஒரு டீச்சர் அதோடு ஒரு பிள்ளையோட, ஒரு மாணவன் மாணவியோட, ஒரு பெற்றோரோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆடியோ கிளிப்ஸை வைத்து இன்று குறிப்பிட்ட சில நாட்களாக பரவலாக சில செய்திகள் பரப்பப்பட்டு வருவதை நாம் அதிகமானவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி காலத்துக்கு காலம் சில ஆடியோ கிளிப்ஸ்கள், சில வீடியோ கிளிப்புகள் என்ன செய்யும் சொன்னால் வைரலாக பரப்பப்படும். இது குறிப்பிட்ட காலத்துக்கு மாத்திரம் கிடையாது. இது வருகின்ற காலத்துக்கும் சென்ற காலத்திலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காலங்களுக்கும் ஒரு தேவைப்பட்ட ஒரு விடயம்தான். ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து விட்டால், ஏதாவது இரண்டு பேருக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை வந்து விட்டால், அதனை இன்று சமூக மயப்படுத்துவதற்கு அதற்கான ஒரு கூட்டம் ஒன்று நம்மில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் நாம் இன்று பார்க்கின்ற போது பொதுவாக ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள்களில் நிறைய அருள்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அருள்களில் ஒன்றுதான் இன்று நவீன இந்த காலத்தில், இன்று நவீன மயமாக்கப்பட்ட இந்த காலத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் தொடர்பாடல்களும் சமூக வலைதளங்களும் நமக்கு கிடைத்த ஒரு மிக பெரும் ஒரு அருள். இந்த அருளை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அன்றைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொன்ன அந்த காலம் மாறி இந்த இடத்திலே பேசுகின்ற செய்தியை இந்த நிமிடம் இந்த நேரத்தில் உலகத்தில் எங்கிருந்தாலும் இந்த செய்தியை கேட்கின்ற ஒரு நவீனம் என்று வளர்ந்திருக்கின்றது. இது பெரிய ஒரு அருள் அல்லாட. இந்த அருளை ஒரு மனிதன் சரியாக பயன்படுத்த வேண்டும்.
யார் அந்த அருளை அவன் பிழையாக பயன்படுத்துகின்றானோ அல்லாஹ்விடத்தில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டிய, அல்லாஹ்விடத்தில் அவர் தப்ப முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்புகளை பற்றி அல்லாஹ் மறுமையில் விசாரிப்பான் என்று ஒரு நீண்ட ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நமது இன்றைய காலத்தில் ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏதாவது ஒன்று நடந்து விட்டால் அதில் அமானிதமாக இருக்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்ற விடயம்தான், இரண்டு பேர் ஒரு விடயத்தை பேசிவிட்டால் அது அமானிதம் என்று நமக்கு மார்க்கம் சொல்லுகின்றது. நம்ம ஒருத்தர்ட்ட பேசி போட்டு இது அமானிதமாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், இதை நீங்கள் யாரிடமும் பேசக்கூடாது என்று சொன்னால் மாத்திரம் அமானிதம் கிடையாது. நான் ஒருத்தரோடு பேசிவிட்டால் அது அமானிதம். அந்த அமானிதம் பாதுகாக்கப்பட வேண்டும், அது ரகசியமாக இருக்க வேண்டும். இதற்கு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகின்றது. இன்றைக்கு தலைகீழாக மாறி யாரிடமும் சொல்லாதீங்க என்று சொன்னா அதைத்தான் முதலாவது போய் சொல்றேன். ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நம்ம சொல்லுவோம், இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, இதை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, நமக்குள்ள மட்டும் இருக்கட்டும் என்று சொன்னா அப்படியோ அந்த செய்தியை கொண்டு போயிட்டு சொல்லுவாங்க, இதை யார்ட்டையும் சொல்லல, நம்ம ரெண்டு பேருக்குள்ளையும் இருக்கட்டும் என்று இன்னொருத்தோட மூன்றாம் அவரோட ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சா அப்படியோ சுத்தி அந்த செய்தி யார்ட்டையும் சொல்லாதீங்க என்று சொன்னவரோட காதுக்கு வந்து எட்டினா என்ன நடக்கும்? அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது ஒரு மனிதன் அமானிதன் என்பது நிறைய விடயங்கள் இருக்கின்றது அமானிதத்தை எடுத்துக்கொண்டால். ஆனால் இந்த அமானிதத்தில் பிரதானமாக இந்த இடத்தை நான் சொல்ல இருக்கின்ற விடயம், இரண்டு பேருக்கு மத்தியில் இருக்கின்ற ஒரு சக ரகசியமான விடயமாக இருக்கலாம், இல்ல நல்ல காரியமாக இருக்கலாம், அது அமானிதமாக இருக்க வேண்டும். யாரிடம் அவருடைய அனுமதி இல்லாமல் பேசக்கூடாது. ஒரு அழகான ஒரு சம்பவத்தை பாருங்கள். ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன பையனாக இருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு பத்து வருடம் பணிவிடை செய்திருக்கிறார்கள். அந்த சேவையை செய்த போது ஒரு சந்தர்ப்பத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து ஒரு காரியத்தை செய்துவிட்டு வருமாறு அவர்களை அனுப்புகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த காரியத்தை போய் செய்துவிட்டு வருகிறார்கள். அவர் தன் தாயுடைய வீட்டுக்கு சென்று தாய் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை ஒரு காரியத்துக்கு அனுப்பினாங்களே, எதற்காக அனுப்பினார்கள், என்ன செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொல்லி ஒரு சின்ன பையன்ட தாய் மகன்ட கேட்கிறாங்க. அதற்கு அந்த பையனுடைய வளர்ப்பை பாருங்கள். ஒரு சிறிய பையன் விளங்கிய ஒரு காரியத்தை எவ்வளவெல்லாம் முதியவர்களாக ஆகியும் மார்க்கத்தை படித்தும் நம்மிடத்தில் இல்லை என்றால் அது பெரும் கவலை. அந்த சின்ன பையன் சொல்றாரு, தாயே, அல்லாஹ்வுடைய தூதர் அதை ரகசியமாக வைக்க சொன்னார்கள், அதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள் என்று சொன்ன உடனே அந்த இஸ்லாத்தில் வளர்க்கப்பட்ட தாயுடைய வார்த்தையை பாருங்கள். அப்படியா மகனே, இதை நீ யாரிடம் சொல்லி விடாதே. சுபஹானல்லாஹ். இதுதான் வளர்ப்பு, இதுதான் மார்க்கம், இதுதான் பண்பு. இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு சின்ன பையன் யார்ட்டையும் சொல்லாதீங்க செய்திய தன்னோட சொந்த தாய்கிட்ட சொல்ல இயலாங்கிறாங்க. அந்த தாயும் கேட்டுட்டு எப்படி சொல்லுது பாத்தீங்களா? அப்படி என் ரகசியமாக இருந்தால் என் கூட்ட என்னிடத்தில் கூட நீ சொல்லக்கூடாது, அதை ரகசியமாக வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். நம்ம என்ன சொல்லுவோம்? பெரும்பான்மையானவர்கள் நம்மகிட்ட சொல்லுங்களேன், நான் தாய் தானே, நான் வாப்பா தானே, நான் சகோதரன் தானே, நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? நான் எங்கேயாவது போய் சொல்லிடுவேனா? உண்ட விஷயத்தை நான் மத்தா கிட்ட போய் சொல்லுவேனா? என்கிட்ட மட்டும் சொல்ல. எப்படியாவது நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உறுதியாக இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க கலட்டி எடுத்துருவாங்க, எப்படியாவது அதை கலட்டி எடுத்துருவாங்க. ஆனால் இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்ற விடயம், ரெண்டு பேர் பேசினா அது அமானிதம். இந்த அமானித மோசடிதான், இந்த அமானிதத்தை விளங்கி கொள்ளாத தன்மைதான் இன்று சின்ன சின்ன மேட்டர்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய மானம், ஒரு மனிதனுடைய மதிப்பு, கண்ணியம் இன்று இலகுவாக அவசர அவசரமாக இன்று பாழ்படுத்தப்படுகின்ற நிலையை இன்றைய சமூக வலைதளங்களின் இந்த வளர்ச்சியில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான இந்த பிரச்சனைகளை நாம் சரிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் முதலாவது சாரார், ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்குவோம். இன்றைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்பதை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையை பேசுகின்ற போது சரியாக மார்க்கம் உள்ளவர்கள முதலாவது எடுக்க வேண்டிய விடயம் பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுப்பு, மன்னித்தல். இந்த பண்பு நம்மிடத்தில் வந்தால் முதலாவது ஆரம்பமே எல்லாம் உடைஞ்சிரும். நபியர்கள் என்ன சொன்னார்கள்? அஸ்ஸபர் இந்த சதமத்தில் ஊழாண்டார்கள். பொறுமை என்பது பிரச்சனை ஆரம்பத்தில் சொன்னாங்க, கடைசியில் இல்லை. பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே நம்ம என்ன செஞ்சிடணும்? பொறுமையாக இருந்திடணும், அது சகிப்புத்தன்மையோட விட்டு விடணும், அதை மன்னித்து விடணும். அந்த பிரச்சனை அவடத்துல விட்டுட்டா இந்த பிரச்சனை இவ்வளவு போகாது. அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி. நம்ம அண்மையில் வைரலாக பரப்பப்பட்ட ஒரு மாணவன் மாணவி டீச்சர் பெற்றோர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு நமக்கு தெரியாது, எனக்கு கூட தெரியாது. ஆனால் எத்தனையோ இப்படியான உண்மையான சம்பவங்கள் ஒரு இரண்டு பேருக்கு மத்தியில், இரண்டு குழுக்களுக்கு மத்தியில், ஒரு வீட்டுக்குள் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்று பகிரப்படுகின்ற நிலைமை, இதுதான் காரணம். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்ன தெரியுமா? சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். சமூக சிந்தனை உள்ளவர் என்று பேசக்கூடியவர்கள் இதனை எப்படி அணுக வேண்டும்? ஒரு பிரச்சனை மட்டும் வருது. இன்னைக்கு சமூக வலைதள போராளிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களோட வேலை என்ன? காலையில எழுமினத்திலிருந்து போனை எடுத்தா என்னென்ன வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது, ஸ்டேட்டஸ்ல என்ன வருது, ஃபேஸ்புக்ல என்ன வருது, அதை பார்த்துக்கிட்டே வருவாங்க. வந்தால் அவர்களுடைய வேலை என்ன தெரியுமா? வாரத்தை உடனே மற்றவங்களுக்கு அனுப்பணும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும், வாரத்துக்கு ஏதாவது கருத்து சொல்லணும். அது சரியா பிழையா, உண்மையா நடந்ததா நடக்கலையா எதுவுமே தெரியாது. அதுக்கு கருத்து சொல்லணும், அதை பரப்பணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அங்கிடத்துல அந்த அளவுக்கு வேகமாக இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த அண்மையில் நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு டீச்சருக்கும் ஒரு மாணவனுக்கும் மாணவிக்கும் பெற்றோர்கள் நடந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு பல கட்டங்களுக்கு கொண்டு வைத்து, சுபஹானல்லாஹ், அதை நகைச்சுவையாகவும் அதை சீரியஸாகவும் அதை ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு சர்வதேச ரீதியாக நமது சகோதரர்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்கள் சீர்திருத்தவாதிகள், நாங்க சமூகத்தை சீர்திருத்த போறோம் என்ற பேச்சில ஒரு சின்ன சின்ன மேட்டர்களை கொண்டு போய் மற்றவருடைய மானத்தை இன்றைக்கு பறக்க விடுகின்ற இந்த நிலை கலட்டப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திலே நாம் சுருக்கமாக விளங்குகின்ற விடயம் என்ன தெரியுமா? நம்மளோட சம்பந்தப்பட்ட ஏதாவது பாவமாக இருந்தால் ஒரு நாள் ஒரு நொடி போதும், அல்லாவிடத்தில் மண்டியிட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். நாம் பெரும் ஒரு பாவியாக இருக்கலாம், பெரும் பாவத்தை செய்கின்ற ஒரு நபராக நான் இருக்கலாம். ஒரு நிமிடம் என்ற சிந்தனையில் மாற்றம் வந்து விட்டால் அல்லாவிடம் மண்டியிட்டு அரப்பி அரப்பி நான் செய்த பாவத்தை மன்னித்து விடு என்று ஒரு மனிதன் கையேந்தி விட்டால் அல்லாஹ் அனைத்தையும் ஜீரோ ஆக்கி விடுவான். சுபஹானல்லாஹ். அதுதான் அந்த ரப்பு, அந்த கருணையாளன். ஆனால் இன்னொருவரோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாவம் இருந்தால், இன்னொருவரோடு சம்பந்தப்பட்ட பாவம் இருந்தால் நாம் செய்கின்ற பெரும் பெரும் அமல்களை எல்லாம், தொழுகைகளை எல்லாம், ஜக்காத்தை எல்லாம், ஹஜ் எல்லாம், பெரும் பெரும் நன்மைகளை எல்லாம் ஒரே அடியாக தவிடு பொடியாக்கி நம்மளை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குகின்ற விடயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹ் யௌமுல் கியாமா. யார் ஒரு மனிதனுடைய குறையை மறைக்கின்றானோ அவனுடைய குறையை அல்லாஹ் மறுமையில் மறைப்பான்னு சொல்லுகின்றான். ஒரு மணி வலா தஜஸ்ஸசு, ஒரு மனிதனுடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீங்க.
ஒரு மனிதனுடைய குறைகளை மறையுங்கள். இது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லுகின்ற விடயம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, நாம் எல்லோரும் அதிகமானவர்கள் இன்று சிறியவர்கள் தொடக்கம் முதியவர்கள் வரை இன்றைய சமூக வலைத்தளத்தோடு தொடர்புபட்டவர்களும் அதிகமானவர்கள் காணப்படுகின்றோம். இந்த நேரங்களில் இந்த சமூக வலைதளங்களில் ஏதாவது ஒரு சமூகத்துக்கான ஒரு பிரச்சனை வந்துவிட்டால், இன்னொருவருடைய சம் தனிப்பட்ட பிரச்சனைகள் வந்துவிட்டால் அல்லாஹ்வுக்காக அதை மறைக்க பழக வேண்டும். நம்ம அதுக்கு நியாயம் தேடி கொடுக்க வேண்டாம், அதை நம்ம சீர்திருத்தவும் வேண்டாம். அல்லாஹ் அதை பார்த்து கொள்ளுவான், அதை சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி இது போன்ற பிரச்சனைகளை நம்மளோடு மூடி மறைத்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்விடத்தில் போய் நான் தப்பித்துக் கொள்ளலாம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ளுகின்ற விடயம், நமது கைகளில் எவரை பற்றி ஒரு மோசமான செய்தி வந்துவிட்டால் அதை அவ்விடத்தோடு அந்த இடத்தோடு நாம் மறைப்பதற்கு பழக வேண்டும். நிச்சயமாக இந்த பண்பை நம்மிடத்தில் எடுத்து விட்டால் அந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு கண்ணியத்தை தருவான், நமது பாவங்களை மன்னிப்பான். அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருவான் என்பதை புரிந்து கொண்டு இது போன்ற இந்த நேரங்களில் நாம் கவனமாகவும் அவதானமாகவும் இருந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செய்தி நம்மிடத்தில் வந்தாலும் அதனை ஆய்வு பண்ணி பார்த்து அதுக்கு நமக்கு தேவையான ஒரு காரியமாக இருந்தால் அதை எடுத்து நடந்தும், நமக்கு தேவையற்ற ஒரு காரியமாக இருந்தால் அதை முற்றுமுழுதாக விலகி ஒதுங்கி இருப்பதற்கும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.